பித்ரு தோஷம்னா என்ன? பித்ரு தோஷம் யாருக்கெல்லாம் வரும்? அது வந்தா என்னென்னலாம் பண்ணலாம்?
பித்ரு தோஷம் இல்லை, அது மட்டும் இல்லை, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்கான். பித்ரு தோஷம்னா சூரியன் வந்து நீசம் அடைஞ்சாலோ, சூரியன் போய் மறைஞ்சாலோ, சூரியன் போய் எட்டில் போய் நின்னாலோ, பன்னெண்டில் போய் இருந்தாலோ இதெல்லாம் தோஷம்.
ம்.
ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்குள்ளே பையனை போய் தத்து கொடுப்பாங்க. குழந்தையிலேயே ஏழு வருஷம் குழந்தைக்குள்ள தத்து கொடுப்பாங்க.
ம், ம்.
கேள்விப்பட்டீங்கன்னா சொல்லுவாங்க.
ம்.
இப்போ தத்து கொடுக்குறதுல நின்றுடுச்சு. அப்போல்லாம் தத்து கொடுப்பாங்க. இப்போ நான் சில பேர்த்துக்கு நான் தத்து கொடுக்க சொல்கிறேன், கோயிலுக்கு போய் தத்து கொடுங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, தந்தை சில ஜாதகத்தில் தோஷம் பெற்று தந்தை இருக்கவே கூடாது, இல்லை நோய்வாய்ப்படணும், இல்லை எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு ஆகி, அதாவது தொழில்லையோ குடும்பத்திலேயோ அவங்க தலை தலைச்சே இருக்க முடியாது. எந்த தொழில் பண்ணாலும் நஷ்டம் நஷ்டம் வரும். அப்போ உடனே அந்த தந்தை என்ன பண்ணணும்னா, தனக்கு பிறந்த குழந்தைகளோட ஜாதகத்தை பார்க்கணும்.
ஓ.
ஏதோ ஒரு ஜாதகம் இங்கே வில்லங்கத்தில் இருக்குது. ரெண்டு குழந்தை இருந்தால், ஒரு குழந்தை இருந்தால் கம்பல்சரி பார்த்து தான் ஆகணும். பார்க்கும்போது தான் தெரியும். அது மாதிரி அது தோஷம்தான். சில பேர்த்துக்கு இன்னொரு தோஷம் எப்படி இருக்குன்னா, வயிற்றுக்குள்ளே ஏழாவது மாதம் இருக்கும்போது தந்தை இறந்துருவார் ஆக்சிடென்டில், இல்லை நோய்வாய்ப்பட்டு இறந்துருவார், இல்லை காணாமல் ஓடிடுவார்.
ஓ.
இந்த மூணு நடக்கும். அப்படி நடந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகம் தோஷம் பெற்று இருக்குதுன்னு அர்த்தம். அப்படியே தாய்க்கு சேம், தாய்க்கும் அதே பிரச்சனை தான். அதான் பித்ரு தோஷம். இதுக்கப்புறம் இன்னொரு மிகப்பெரிய தோஷம் இருக்குது. வம்ச வழியில் வரக்கூடிய தாத்தா பாட்டி அவங்க செஞ்ச தவறுகள், அவங்க முன்னோர்கள் செய்த பிழை, இது தோஷம் ரொம்ப. அது வந்து ஒரு பத்து பர்சன்ட்னு வச்சுக்கோங்களேன். மீதி தொண்ணூறு பர்சன்ட் இவங்க தான்.